வணக்கம், welcome to Sridhar Kaviyapriya YouTube channel. இப்போ தான் என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எனக்கு என்ன வீடியோன்னா, ஒருத்தவங்க என்னோடய ஹேர் நல்லா இருக்குது, ஹேர் ஆயிலிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ்நாட்டிலலாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா, மேரேஜ்க்கு முன்னாடியெல்லாம் வாரத்தில் ஒரு முறை இல்லைன்னா மாதத்தில் 2 தடவை அப்படி அம்மா வந்து வேப்பெண்ணெய் தேய்ச்சி விடுவாங்க. அப்போல்லாம் நல்லா கரு கருன்னு இருக்கும் முடி. இப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோவா இருக்காது, ஓரளவுக்கு இருக்கும். ஏன்னா மேரேஜ்க்கு அப்புறம் தண்ணி மாறினா முடி கொட்டிருன்னு சொல்லுவாங்க. ரொம்பலாம் எனக்கு கொட்டலை, ஓரளவுக்கு தான் கொட்டிருந்துச்சு. கேட்டிருந்தாங்க ஹேர் ஆயில் என்ன யூஸ் பண்ணுறீங்க? நான் பெருசாக அந்த ஆயில் இந்த ஆயில் அந்த மாதிரிலாம் எதுவும் யூஸ் பண்ணவே இல்லை. கடையில் வாங்குகிற தேங்காய் எண்ணெய் இல்லை செக்கில் ஆட்டின எண்ணெயோ இல்லை வீட்டில் கடையில் எங்கே வேணாலும் அதை தான் யூஸ் பண்ணுவேன். வேறு எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லை பெருசாக. அது கூட ஷாம்பு என்னென்னா அதுவுமே கடையில் வாங்குகிற கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறேன். நான் முன்னாடி மாதிரியெல்லாம் ஹேரை கேர் பண்ணுறது கிடையாது. அப்பப்போ தலை குளிச்சா மட்டும் காய விட்டுட்டு லைட்டாக எண்ணெய் வைப்பேன், அவ்வளோதான். முன்னாடி மாதிரியெல்லாம் எண்ணெய் நல்லா காய்கறியெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. நான் எல்லா காய்கறியுமே எடுத்துக்குவேன். கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் நிறைய சாப்பிட்டா நல்லா முடி வளரும்னு சொல்லுவாங்க. இதுதான் என்னோடய ஹேர் ஆயிலிங் சீக்ரெட்டுங்க. நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.